Guindy metro station, Guindy railway station, Guindy railway station, metro station, petrol bunk. Saibaba திருக்கோயில், சத் சித்தானந்த சாமி குரு ஜீவ சமாதி அது உள்ளே இருக்குது. கோழிப்பி சாமின்னு சொல்லுவாங்க. சங்கீதா ஹோட்டல் அது பக்கத்தில் போங்க. சங்கீதா இந்த தெருவுக்குள்ளே ஒன்வே இப்படி போகக்கூடாது. வழி மட்டும் உங்களுக்கு சொல்கிறோம். இது ஆதார்கான இது ஒன்வே, இப்படி போகக்கூடாது. இது எம்கேஎன் தெரு, இரும்பு கடை தெருன்னுவாங்க. ஆலந்தூரை சேர்ந்தது, கிண்டி மடுவங்கரை ஆலந்தூரை சேர்ந்தது. போங்க. அருணா லாட்ஜ் இருக்குது. இது உள்ளே தான் சாங்கு சித்தர் ஜீவ சமாதி இருக்குது. இப்போ நம்ம இது நேராக போனால் அங்கே ஒரு செல்போன் டவரு, பாலத்துக்கு கீழே இபி ஆஃபீஸுக்கு அங்கே தான் குழந்தைவேல் சித்தர் ஜீவசமாதி. ஆலந்தூர் இங்கே வந்து இபி ஆஃபீஸ் இருக்குது. இபி இபி ஆஃபீஸ்க்கு ஏற்ற மாதிரி இண்டியன் கேஸ் கம்பெனி.
இதாங்க இபி ஆஃபீஸு.
இங்கே சௌரி தெரு இண்டியன் கேஸ் கம்பெனி, பெரியபாளையத்தம்மன் கோயில், இதுக்கு பக்கத்தில் தெரு, இபி ஆஃபீஸ் பக்கத்து தெரு, ஆபிரகாம் தெரு. அருள்மிகு குழந்தைவேல் சுவாமிகள் ஜீவசமாதி, சென்னை குருநானக் கல்லூரி, வேளச்சேரி குருநானக் கல்லூரி அருகில் ஜீவசமாதி கொண்டு அருள் செய்யும் சிதம்பரம் பெரியசாமி சித்தர் அவர்களுடைய சென்னை வேளச்சேரி குருநானக் கல்லூரி அருகில் காந்தி ரோடு ஸ்டாப்பிங், அங்கே வந்து அருள்மிகு சித்தர் சிதம்பரம் வே பெரியசாமி அவர்களுடைய ஜீவசமாதி இருக்குது. அவருடைய முதன்மை சீடர் அருள்மிகு குழந்தைவேல் சாமிகள், இவருடைய ஜீவசமாதி சென்னை கிண்டி இபி ஆஃபீஸ் அருகில் மடுவங்கரை ஆபிரகாம் நகரில் அமைந்துள்ளது. இவருடைய நூற்றி ஒன்பதாம் ஆண்டு மகா குரு பூஜை ஆங்கில தேதி இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று அன்று நடைபெறவுள்ளது. இன்று வந்து அவருடைய நட்சத்திர தினம் பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சாமிகளுடைய பூராட நட்சத்திரம் அடிப்படையில் மிக எளிமையாக சாமிகளுடைய குரு பூஜை நடைபெறுகிறது. இதை காணும் அன்பர்கள் அனைவரும் பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் பெற வேண்டுகிறோம். அதுபோல் இங்கே வந்து இந்த குழந்தைவேல் சாமிகளுடைய சீடர் மகான் சன்னியாசி சுபேதார் அவருடைய ஜீவசமாதி இங்கே இருக்குது. இந்த இடம்லாம் வந்து சாமியோடைய இடம். இப்போ சரியான பெரிய கோபுரமாக இருந்த இடம். இந்த இடம்லாம் வந்து உயர்ந்து அவ்வளோ உயரத்துக்கு நல்ல கோபுரமாக இருந்த இடம். அது பல பிரச்சனைகளில் இடிக்கப்பட்டு மீண்டும் அன்பர்களால் புதுக்கப்பட்டு தொடர்ந்து பூஜை நடைபெற்று வருகிறது. இதை காணும் அன்பர்கள் இங்கே நேரில் வந்து சாமியோடைய அருள் பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். இருபத்தி ரெண்டாம் தேதி ஆங்கில தேதி அடிப்படையில் சிறப்பான குரு பூஜை நடைபெறும். இப்போ வந்து இல்லை இல்லை சித்தர்களுடைய இருநூற்றி ஐம்பது அறுவகை மூலிகை பொடி கொண்டு உலக நன்மைக்காக, உங்களுடைய நன்மைக்காக சர் சர்வ காரிய சித்தி சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய பொடி கொண்டு இப்போது இங்கே எல்லாரும் நல்லா இருக்கணும்னு யாகம் பண்ணுறோம்.
நான் ஏற்றி ஏற்றி பார்த்தேன்.
ம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரு நெருப்பு இருக்குன்னு அர்த்தம். இப்போ அது பிடிச்சிச்சு. இந்த மூலிகை பொடியால் நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும், உலக மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், கொரோனா வைரஸ் பிரச்சனைலேருந்து குணம் பெறணும். பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் எல்லாருக்கும் ஏற்படணும்னு வேண்டுகிறோம். இந்த காணொலியை காணும் அன்பர்கள் எல்லாருக்கும் பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட வேண்டுகிறோம். நன்றி, நன்றி, வணக்கம். மகான் குழந்தைவேல் சாமிகள் ஜீவ சமாதிக்கு நேரில் வந்து வருகை தந்து அவருடைய அருள் பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
முன்னாடி ஊதுறது கொஞ்சம் முன்னாடி வந்துடும்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
ஆ காமி.
காட்டுங்க காட்டுங்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லாம் நெறியே குருவருள் நெறி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வள்ளுவன் மலரடி வாழ்க வாழ்க.
மகான் குழந்தைவேல் சாமி திருவடி சரணம். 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 மகான் குழந்தைவேல் சாமி திருவடிகள் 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 சரணம். சன்னியாசி சுபேதார் திருவடிகள் சரணம். சிதம்பரம் பெரியசாமி சித்தர் திருவடி சரணம். சிதம்பரம் வேளச்சேரி சிதம்பரம் பெரியசாமி சித்தர் திருவடி சரணம். வேளச்சேரி சிதம்பரம் பெரியசாமி சித்தர் திருவடிகள் சரணம். இங்கு அருகில் அமைந்துள்ள சாங்கு சித்தர் ஜீவசமாதி சித்தர் திருவடிகள் சரணம்.
மறந்தால் உயிர் விடுவேன்.
தாடிக்கார சாமி சித் இங்கு வருகை தரும் அன்பர்கள் பக்கத்து தெருவில் உள்ள தாடிக்கார சாமி சித்தர் ஜீவசமாதி தரிசனம் செய்யுங்க.
மாமணி நீ என்னை மறந்திடுவாயோ?
சன்னியாசி சுபேதார் ஜீவசமாதி இது பக்கத்திலே இருக்குது. அருட்பெருஞ்சோதி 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 அருட்பெருஞ்சோதி.
மறந்திடுவாயெனில் யான் என் செய்வேன்? என் குருவே எவர்க்குரைப்பேன்? என் தாய் அன்னையினும் தய அகிலமெல்லாம் அளித்திடும் நின் அருள் மறவாதென் கழித்திங்கே இருக்கின்றேன். இது தருணம் அருள்ஜோ எனக்கு விரைந்தருளே.
மகான் ஸ்ரீ குழந்தைவேல் சுவாமிகள் ஜீவசமாதி மற்றும் சன்னியாசி சுபேதார் ஜீவசமா சுவாமிகள் ஜீவசமாதி, ஆப் ஆபிரகாம் நகர், சௌரி தெரு, ALANDHUR, CHENNAI ஆறு லட்சத்தி பதினாறு. சென்னை GUINDY மடுவாங்கரை அருகில் சாமிகள் ஜீவசமாதி இருக்குது.